கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே ஒரு அற்புதமான காரியத்தை இந்த அதிகாலை ஜப வேளையிலே நாம் விட்டு ஜபிக்கப் போகிறோம் ஐயா இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாகவே அவனுடைய எதிர்கால நம்பிக்கை முழுவதையும் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வைக்கிறார்கள் என் பிள்ளைகள் நன்றாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என் பிள்ளைகள் வேண்டும் என் பிள்ளைகள் நன்றாக படித்திருக்க வேண்டும் என் பிள்ளைகள் நிச்சயமாய் நல்ல உயர் பதவிகளிலே வர வேண்டும் நான் என்ன சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாமல் இருந்தாலும் சரி என் பிள்ளைகள் எல்லாம் செழித்திருக்க வேண்டும் ஐயா நான் நடந்து திரிந்து அலைந்து திரிந்து வாழ்ந்தாலும் சரி என் பிள்ளைகள் எல்லாம் நல்ல சுகமான கார்களிலே சுகமான வாகனங்களிலே செல்ல வேண்டும் என்று விரும்பாத பெற்றோர்களே இருக்க முடியாது என் அன்பு சகோதர சகோதரிகளே எத்தனை சிறிய அற்பமான வேலையை பார்க்கிற பெற்றோர்கள் கூட தங்கள் பிள்ளைகள் எல்லாம் நல்ல உத்தியோகங்களிலே நல்ல மேன்மைகளை நல்ல ராஜரீக மேன்மைகளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று ஜபிக்கிறார்கள் நான் பட்ட பாடுகள் போதும் நான் பட்ட உபதிரபங்கள் போதும் என்னை சுற்றிலும் இருந்த கடனும் கஷ்டமும் வறுமையும் என் பிள்ளைகளை எவ்வகையிலேனும் எவ்வகையிலேனும் பாதி விடக்கூடாது என்று பரிதவிப்போடு பிள்ளைகளை அற்புதம் அவர்களை ஆசிர்வதித்து அவர்களுக்கு ஆசிர்வாதமாய் இருந்த பெற்றோர்கள் உண்டு தங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாய் அழித்து போட்டு தங்களுடைய பிள்ளைகளுடைய செழிப்பை ஆசிர்வாதத்தை மேன்மையை மகிமையை தேடிக்கொண்டிருந்தவர்கள் இருக்கிறார்கள் பிள்ளைகளுக்காக ஜீவனை கொடுத்தவர்கள் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் இழந்தவர்கள் பிள்ளைகளுக்காக காலம் முழுவதும் காலம் முழுவதும் ஓ உழைத்து ஓடாய் உருக்குலைந்து போன பெற்றோர்கள் இருக்கிறார்கள் அருமையான தேவ பிள்ளைகளே ஒரு காரியத்தை நன்றாக கவனியுங்கள் பிள்ளைகளுக்காக நாம் எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம் பிள்ளைகளுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு சம்பாதிக்கிறோம் சேர்த்து வைக்கிறோம் பிள்ளைகளுக்காக எத்தனையோ மகிமையான மேன்மையான காரியங்களை செய்கிறோம் பிள்ளைகள் நன்றாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் முழுவதிலும் வேதனையும் துக்கமும் கஷ்டமும் கடனுமாய் சிரமப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் பிள்ளைகளை நல்ல வேலையிலே அமர்த்த வேண்டும் நல்ல மேன்மையான நாடுகளுக்கு அனுப்ப வேண்டும் அவர்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே தங்களுடைய வாழ்நாளெல்லாம் ஓ மகா வேலைகளிலும் கேவலமான அல்லது மிகவும் குறைவாய் மதிக்கப்படுகிற வேலைகளிலும் வேலை செய்து பிள்ளை மேன்மையடைய செய்த பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே நிச்சயமாய் இவைகளெல்லாம் நல்ல காரியங்கள் தான் நம்முடைய பிள்ளைகள் நிச்சயமாய் வாழ்ந்து செழித்திருக்க வேண்டும் சந்தோஷமும் சமாதானமும் சௌக்கியமுமாய் மேன்மையான மகிமையான இடங்களிலே பங்குகளை பெற்று பெற்று அவர்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் என் அன்பு சகோதர சகோதரிகளே சில வேளைகளில் நம்முடைய பிள்ளைகள் பிசாசின் சதி சூனியங்களினால் அகப்பட்டு சிறைப்பட்டு போனவர்கள் போன்று எங்கோ எதிலோ அகப்பட்டு ஓ அவர்கள் சிக்கி சின்ன பின்னமான வாழ்க்கையை பெற்று அவர்கள் சிக்கி பல்வேறு பிசாசின் கண்ணிகளிலே சிக்கி அவர்கள் நிச்சயமாய் சிறைப்பட்டு போகிறதை நாம் பார்க்கிறோம் சிறைப்பட்டு போன பிள்ளைகள் நம் மத்தியிலே சிறைப்பட்டு போன பிள்ளைகள் ஏன் ஏராளம் என்றால் அதிலே மாற்றமே இல்லை என் அன்பு சகோதர சகோதரிகளே ஏதோ ஒரு காரியம் ஏதோ ஒரு கெட்ட தொடர்புகள் ஏதோ ஒரு விரும்பத்தகாத வேலையை செய்ததினாலே ஏதோ ஒரு தவறான வழியிலே சென்றதினாலே தவறான தொடர்புகளினாலே பிள்ளைகள் சிறைப்பட்டு போகிறார்கள் ஐயா விரும்பத்தகாத காரியங்களை செய்ததினால் சொல்ல சொல்ல கேட்காது கீழ்படியாத சொல்லை தேவனுடைய கற்பனை கட்டளைகளை கட்டளைகளுக்கு கீழ்படியாமற் போனதினால் எத்தனையோ பிள்ளைகள் சிறைப்பட்டு போயிருக்கிற போயிருக்கிறார்கள் என் அன்பு தேவ பிள்ளைகளே உங்கள் பிள்ளைகளும் ஒருவேளை சிறைப்பட்டு போனவர்கள் போன்று எங்கோ ஆகப்பட்டிருக்கிறார்களா யாரிடமோ ஆகப்பட்டு சிக்கலிலும் சிரமங்களிலும் ஒருவேளை ஆபத்துகளிலும் ஒருவேளை போகக்கூடாத இடங்களுக்கு சென்று சேரக்கூடாத கூட்டணியோடு சேர்ந்து அல்லது இருக்கக்கூடாத இடத்திலே இருந்து எங்கோ சிறைப்பட்டவர்கள் போன்று எந்த வாதை துன்பங்களிலே அகப்பட்டு இந்த பிசாசின் சதி சூனியங்களிலே அகப்பட்டு எங்கோ அகப்பட்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சிறை இருப்பில் இருந்து மீண்டும் கதவுகள் திறக்கப்பட்டு வெளிப்படும்படியாய் அவர்களுக்கு இருக்கிற கட்டப்பட்ட எல்லா சங்கிலிகளும் தன்னாலே கலந்து விடும்படியாய் அதிகாலை ஜபத்தை இந்த அக்னிமயமான அதிகாலை ஜபம் நிச்சயமாய் உங்கள் பிள்ளைகளை

ஓ அவரே உங்களுக்காக கொடியை ஏற்றும் பொழுது அவர் பலத்த கரத்தை உயர்த்தும் பொழுது அசைக்கும் பொழுது உங்கள் குமாரர்களையும் குமாரத்திகளையும் குமாரர்கள் உங்கள் குமாரத்திகள் தோளிலே வைத்து சுமந்து கொண்டு வரப்படுவார்கள் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே நிச்சயமாய் சிறையிருப்பின் தேசங்களில் இருந்து சிறை இருப்பின் பகுதிகளில் இருந்து கொடுமையான அந்த சிறைச்சாலை

சங்கிலிகளும் தன்னாலே கடந்து கலந்து விழும் என்பதை நம்புங்கள் நிச்சயமாய் உங்களுக்காக கர்த்தர் எப்படி பேதுரு சிறைச்சாலையிலே இருந்த பொழுது அவனுக்காக ஒரு தூதனை அனுப்பினாரோ எப்படி சபையார் ஊக்கமாய் ஜெபித்தார்கள் பேதுரு சிறைச்சாலையிலே இருந்த பொழுது சபையார் ஒன்று கூடி ஊக்கமாய் ஜெபித்த பொழுது ஒரு தூதன் அங்கே வந்து இறங்கி சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்பட்டது ஓ இருப்பு கதவு தன்னாலே திறந்தது கையிலும் கால்களிலும் க கட்டப்பட்ட சங்கிலிகள் எல்லாம் தன்னாலே கலந்து விழுந்தது என்று பார்க்கிறோமே அப்படியாய் நீங்கள் ஜபிக்கிற ஜெபத்தினால் கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் பாராட்டும் பொழுது உங்களுக்கு விடுதலையை அறிவிக்கும் பொழுது நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் விடுதலை அடையும் பொழுது கட்டப்பட்டிருக்கிற பிசாசினால் கட்டப்பட்டிருக்கிற எல்லா சங்கிலிகளும் தன்னாலே கலந்து விழும் சிறையிருப்பின் கதவுகள் தன்னாலே திறக்கும் அருமையான தேவ பிள்ளைகளை நீங்கள் மகா பெரிய இருப்பு கதவு இந்த கதவு ஒரு நாளும் திறக்க முடியாது இந்த கதவை அல்லது இந்த பிரச்சனையை யாரும் தீர்க்கவே முடியாது என் பிள்ளையை வெளியே கொண்டு வர விடுதலையை என் பிள்ளைக்கு கொடுக்க யாராலும் முடியாது எந்த சூழ்நிலையிலும் அது நடக்காது என்று நினைத்திருந்தாலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளே அந்த இருப்பு கதவண்டையிலே பேதுரு வந்து நின்ற பொழுது அந்த தேவ மகிமையோடு வந்த நின்ற பொழுது அது தன்னாலே திறந்தது போல நிச்சயமாய் நிச்சயமாய் அதி நிச்சயமாய் ஓ உங்கள் சிறையிருப்பின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை பவுனும் சீலாவும் கர்த்தரை துதித்து பாடி ஜெபித்த பொழுது சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் எல்லாம் குலுங்கினது போல என் அன்பு சகோதர சகோதரிகளே உங்கள் பிள்ளைகளின் சிறை இருப்பு ஓ சிறைப்படுத்தி வைத்திருக்கிற சிறைச்சாலைகள் எந்த வீட்டிலே யாரிடம் எந்த பகுதியிலே எந்த நாட்டிலே எந்த பகுதிகளிலே எந்த அலுவலகத்திலே யாரிடம் அவர்கள் சிறைப்பட்டு இருக்கிறார்களோ அந்த சிறைச்சாலையின் சாலையின் சிறை இருப்பின் அஸ்திபாரங்கள் எல்லாம் குலுங்கும் உங்கள் பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்கள் நிச்சயமாய் இந்த சிறை இருப்பு மாறும் உங்கள் பிள்ளைகள் சாத்தானின் பிசாசின் சகல சதி

சமூகத்தில் இருந்தே என் பிள்ளைகளுக்கு வருவதாக தேவன் தம்முடைய சிறையிருப்பை திருப்பும் பொழுது மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லப்பட்ட நல்ல வார்த்தைகளின்படியே சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளுடைய சிறையிருப்புகள் மாறும்படியாய் ஜபிக்கிறோம் அந்த ஜனங்கள் எல்லாம் காண்கிறவர்களை போல

தேவ ஜனங்கள் சொன்னது போலவே சிறை கத்த திருப்பும் பொழுது நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொன்னார்களே சகோதர சகோதரிகள் ஜபித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த ஜப வேளையிலே இந்த அக்னிமயமான தூதர்கள் அங்கே இறங்கும்படியாய் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் எந்த சூழ்நிலையில் சிறைப்பட்டு பிசாசின் பிடியில் அகப்பட்டு

பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் அவிழட்டும் நாமத்தினாலே எந்த சதி சூனியங்களை எந்த பிள்ளை சூனியங்களை மாந்திரிகங்களை செய்து என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகள் பிடிக்கப்பட்டார்களோ எந்த சதி சூனியங்களினால் மந்திரங்களினால் இவர்கள் அப்படியே இவர்கள் விடுதலை அடையும்படியாய் இப்பொழுது கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் எல்லாம் அவிழும்படியாய் ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் பாடுகிறோம் ராஜா நலியோடு துதிக்கிறோம் அப்பா சியோன் குமாரத்தியே சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்தியே ஓ தூசியை உதறிவிட்டு எழுந்துரு எருசலேமே வீற்று சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்தியே உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு என்று சொல்லப்பட்ட நல்ல வார்த்தையின்படியே நாங்கள் இப்பொழுதே அன்பு சகோதர சகோதரிகளோடு தூசியை உதறிவிட்டு இனி அழுது கொண்டிருக்காதபடி இனி புலம்பிக் கொண்டிருக்காதபடி இனி எதிர்மறையாய் பேசிக் கொண்டிருக்காதபடி ஐயோ கர்த்தர் எங்களை கைவிட்டார் ஆண்டவர் எங்களை மறந்தார் நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் சிறைப்பட்டு இந்த சிக்கலிலும் சிரமங்களிலும் அகப்பட்டு போனோம் என்று புலம்பிக் கொண்டிராதபடி தூசியை உதறிவிட்டு எழுந்திருப்போம் ஐயா எருசலேமாய் நாங்கள் விட்டிருந்து தேவ பிள்ளைகளாய் விட்டிருந்து சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்திகள் எல்லாம் குமாரத்திகளுடைய பிள்ளைகளுக்காக ஓலாடி இன்று தேவ சமூகத்திலே நிற்கிறோம் எங்கள் கழுத்தில் உள்ள கட்டுகளை தேவ வார்த்தை வார்த்தையின்படியே அவிழ்த்து எரிகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகள் அவிழட்டும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டளை கொடுக்கிறோம் எங்களை எங்கள் பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் அவிழ்ந்து எல்லா சிறையிருப்பின் கட்டுகளும் நொறுங்கி போகும்படியாய் சிறையிருப்பின் கதவுகள் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் எந்த எந்த பிள்ளைகள் பிசாசின் பிடியிலே அகப்பட்டு வியாதிகள் துன்பங்கள் உபத்திரவத்தில் இருக்கிறார்களோ ஐயா யார் யார் பிசாசின் பிடியிலே அகப்பட்டபடியினாலே திருமண வாழ்க்கையிலே சிக்கலும் சிரமமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ யார் யார் பிசாசின் கண்டிகளிலே அகப்பட்டதினாலே இவர்கள் எங்கோ யார்

கஷ்டம் கடன் துக்கம் வேதனை அவமானம் போன்றவற்றில் இருந்து ஒரு மகா விடுதலை உண்டாகட்டும் இன்றே இவர்கள் சிறைப்பட்டார்களோ ஐயா வேலைக்கு சென்ற இடங்களிலே வெளிநாட்டுக்கு சென்ற இடங்களிலே இன்னும் பல்வேறு பகுதிகளிலே எங்கே எங்கே சிறைப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறார்களோ சிறைப்பட்டு போனது போன்ற சூழ்நிலையில் ார அங்கே இருந்து என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஒரு விடுதலை உண்டாகும்படியாய் சிறையிருப்பு திருப்படும் இறங்கி ஓ இருப்பின் சங்கிலிகளை முறிக்கட்டும் கதவுகளை எரிக்கட்டும் சுற்றறிக்கப்படும்படியாக

சிறைவிருப்பில் இருக்கிற பிள்ளைகள் ஓ நாடு எங்கும் எதிலோ எங்கேயோ அகப்பட்டு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் திரும்பி வரும்படியாய் என் தேவனாகி கர்த்த என் தாசனாகி யாக்கோபே நீ பயப்படாதே இஸ்ரவேலே நீ கலங்காதே இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் இருப்பின் ஒரு சந்ததியை அவர்கள் சிறையிருப்பு

நல்ல வீடுகளை கொடுப்பீராக ராஜா திராட்சை தோட்டங்களை நாட்டி அவர்களுடைய பல அரசத்தை இவர்கள் குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிக்கும்படியாய் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு தோட்டங்களும் காணியாட்சி நிலங்களும் இழந்த எல்லாம் ஏழத்தணையாய் ஏழத்தணையாய் நூறத்தணையாய் திருப்பி வரும்படியாய் வரும்படியும் நன்றி செலுத்துகிறோம் நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் எப்படி ஓ

கருணையோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி எங்கள் அன்பின் பரலோக பிதாவே இன்றும் என் அன்பு சகோதர சகோதரிகள் எந்த எந்த காரணத்தினால் எந்த எந்த பாவங்களினால் எந்த எந்த மீறுதல்களினால் எந்த எந்த பாவ பழக்க வழக்கங்களினால் இவர்கள் பிள்ளைகள் சிறை இருப்பில் அகப்பட்டு கொண்டார்களோ என் நல்ல தெய்வமே அய்யா இவர்கள் எந்த காரணத்தினால் சிறை இருப்பிலே அகப்பட்டு இந்த சிக்கலும் சிரமமும் ஆபத்தும் கஷ்டமும் வருத்தமும் நோயும் வியாதியும் பிசாசின் தொந்தரவுகளிலும்

இவர்களுக்கு உரதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் மாறி போகும்படியாய் உடைய பிள்ளைகளின் பாவங்களை குற்றங்களை மீறுதல்களை என் தேவனாகி கர்த்தர் மன்னித்து ஒரு மகா பெரிய விடுதலையை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி கர்த்தருடைய மகிமை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும் கர்த்தாவே உங்க அனுகிரகம் இவர்களை ஆண்டு கொள்ளட்டும் சுவாமி சிறை இருப்பில் இருந்து மீண்டு வருகிற உடைய பிள்ளைகள் ஐயா உம்மை ஒவ்வொரு நாளும் துதிக்கத்தக்கதாய் ஆராதிக்கத்தக்கதாய் என் தேவனாகி கர்த்துடைய அனுக்கிரகம் பரிபூரணமாய் இவர்கள் இழந்த எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் திருப்பி கொடுக்கும்படியாய் தேவ பிள்ளைகள் இழந்து போன எல்லாவற்றையும் சர்வ வல்லமை உள்ள தேவன் இரட்டத்தனையாய் நாலத்தனையாய் ஏழத்தனையாய் திருப்பி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ராஜா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாவற்றையும் இழந்த போதிலும் ஐயா வருடக்கணக்கில் அவர்கள் அடிமைகளாய் சிறைப்பட்டு போனவர்களாய் அவஸ்தையிலும் துன்பத்திலும் உபத்திரவத்தில் அந்த எகிப்திலே இருந்த பொழுதும் அவர்கள் புறப்படும் புறப்படும் பொன்னோடும் சகோதரிகள் இதனால் இந்த வாழ்க்கையிலே இழந்தார்களோ எங்கே எங்கே இழப்பு ஏற்பட்டதோ எங்கே எங்கே பரிதாபமான சூழ்நிலை காணப்பட்டதோ அங்கே இருந்து என் கருத்தறிவர்களை பொன்னோடும் புகழோடும் பொன்னோடும் வெள்ளியோடும் புறப்பட

அன்பின் ஆண்டவரும் அருமை ரட்சி கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருடைய மற்றும் திருவண்ணாமலை திருச்சி கூட்டங்களுக்காக தொடர்ந்து குமரி மாவட்டத்திலே நடக்கப் போகிற மகிமையான கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஜபிக்கிறோம் இதற்காக ஜெபிக்கிற ஓ ஓலாடு ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தர் எழுப்பி

ஆர்வமாய் ஜபிக்கிற அக்கறையாய் சீரியஸாய் ஊக்கமாய் ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய சிறையிருப்பும் திருப்பப்படும்படியாய் தேவனாகி கர்த்துடைய அனுகிரகம் பரிபூரணமாய் இவர்களை பாதுகாக்கட்டும் கர்த்த பெரிய காரியங்களை செய்வீராக ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடப்பதாக எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அன்பின் பரலோக பிதாவே ஆமேன் ஆமேன் என் அன்பு சகோதர சகோதரிகளே எந்த வகையில் பிசாசு உங்களுடைய பிள்ளை சிறைப்படுத்தி இருந்தாலும் சரி கர்த்தர் அவைகளில் இருந்து உங்கள் பிள்ளைகளை விடுவித்து ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துவார் இந்த ஜபம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மறுமலர்ச்சியை கொண்டு